Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் நம்ம கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா கேன்டீனில் சாப்பிட்றாரு. ஸோ கார்த்திக் சார் வந்துட்டு நிறையவே கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தீபா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக்காக சாப்பாடு செஞ்சு நேராக கேன்டீனுக்கு எடுத்துகிட்டு வராங்க. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கேன்டீனில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்து ஆனந்த் வந்துட்டு, என்ன கார்த்திக் நீங்கள் மட்டும் கேன்டீன்லேருந்து சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டா இங்கே இருக்க தொழிலாளிகள்லாம் என்ன நினைப்பாங்க? அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்து நினைப்பாங்கல்ல, அப்போது கம்பெனிக்கு லாஸ் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பாஸ், என் ஒய்ஃப் ரொம்ப ஆசையாக சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் அவங்க செஞ்ச சாப்பாடு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரொம்ப காமெடியாக சொல்கிறாரு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டாங்கன்னு கிளம்பிடுறாங்க. அண்ட் ஈவினிங் ஆகுது. நம்ம ரியா வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு பூஜையை பண்ணலாம் பண்ண ரெடி ஆகிறாங்க. தீபா வந்துட்டு எல்லா உண்மையும் அபிராமி கிட்ட சொன்னனால அபிராமி ரியாவை அன்றைக்கி செம்மையாக போட்டு பழி வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெவலில் இறங்கிடுறாங்க. அண்ட் ரியா கோவிலுக்கு வந்தோன்னே ரியாவை நூற்றி எட்டு தடவை அங்க பிரதட்சணம் பண்ண சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு பெரிய தீச்சட்டியை எடுத்து நம்ம ரியாவோட கையில் கொடுக்குறாரு அந்த கோவிலோட பூசாரி. இந்தம்மா இதை வச்சுக்கிட்டு ஒரு ஐம்பது டைம் சுற்றி வாமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. தீப் தீபா வந்துட்டு, என்ன சுவாமி பேசிக்கிட்டே இருக்கீங்க, எடுத்து கையில் வைங்க, அதெல்லாம் அவங்க அசால்ட்டாக தூக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியாவோட கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வெ வெண்கால சட்டியை எடுத்து கொடுத்துட்றாங்க. ரியா வந்துட்டு ஆ சுடுது சுடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா கீழே கீழே போட்டுறாதீங்க, உங்கள் புருஷனோட உயிர் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனந்த் வந்துட்டு, ஆமா ரியா நீ எனக்காக இதெல்லாம் செஞ்சால் தான் எல்லாரும் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து பார்த்திங்கன்னா ரியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் தீபா, இன்னொரு பக்கம் ஆனந்த்னு சொல்லிட்டு ரியாவை மாற்றுக்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா வச்சு செய்கிறாங்க. ரியாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. போதும் ஆனந்த் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி ரியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ரியா, அது வந்துட்டு நீ எனக்காக நீ என் என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கேன்றது இதிலே தெரிஞ்சிரு ரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சொல்லிகிட்டு இருக்காரு. டே போதும்டா பேசாமல் ஆனந்த், ரியாவை ஒழுங்காக பரிகாரம் செய்ய சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம அபிராமி. ஸோ இப்படி பயங்கர ஃபன்னாக போயிட்டுருக்குங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். அண்ட் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.